வணக்க மக்களே, நடிகரும் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவருமான கமலஹாசன் அவர்களுடைய சொத்து மதிப்பு கடந்த நான்கு வருஷங்களில் நூற்றி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் உயர்வாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி வேட்புமனு தாக்கல்ல தகவல் வெளியாக இருக்குன்னு சொல்லலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கோவை சட்டமன்ற தொகுதி ஒன்றில் போட்டியிட்டதாவதும் அதனுடைய வேட்புமனு தாக்கல்ல தன்னுடைய சொத்து மதிப்பாக நூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் என்னுடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியிட்டிருந்தார். தற்போது ராஜ்யசபா தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட அவர் பிரமாண பத்திரத்தில் தன்னுடைய சொத்து மதிப்பாக முன்னூற்றி ஐந்து கோடி ரூபாய் உயர்வு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாரு. இந்த இடைப்பட்ட காலத்தில் ரெண்டு வருஷங்களில் வந்து கிட்டத்தட்ட ஒரு விக்ரம் படமும் இந்தியன் டூ ஆகிய இரண்டு படங்களை நான்கு வருஷங்களில் படம் வெளியிட்டிருக்கிறாரு. மேலும் அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலமாகவும் சில படங்களை வெளியிட்டிருக்கிறாரு. அதனால அவருக்கு இடைப்பட்ட இந்த அமௌண்ட் வந்து இருபது நூற்றி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாயாக வந்து கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ ஆக மொத்தம் கடந்த தற்போதைய சொத்து மதிப்பு முந்நூற்றி அஞ்சு கோடி ரூபாயாக கமலஹாசன் அவர்களுக்கு உள்ளது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். மேலும் திமுகவோடு சேர்ந்து கூட்டணி கட்சியாக இருக்கிற மக்கள் நீதி மய்யம் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு திமுகவுக்கு எதிராக நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சதுங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். இது போன்ற தகவல்கள் அறிந்து கொள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.